மகளா மருமகளா என் வீட்டுக்கு வருவ.
புருஷன் தோளுல நான் ஊஞ்சலாடுவேன், புகுந்த வீட்டுக்குள்ள நான் புண்ணியம்.
ஏய் என்னடி பேசிக்கிருக்க ஆளுங்க முன்னாடி வந்து? என் மகன் ஊர் பஞ்சாயத்து தலைவருக்கு நிக்க மாட்டேன்னு சொல்றதுக்கு நீ யாரு?
ஓஹோ, அவர் ஒருத்தர் மட்டும் தான் உங்க மகனா? இந்த நிக்கிறாரு, இவர் யாரு? இவர் தவிட்கா வாங்கினீங்க?
என்னடி என்ன என்ன எதை எது கூட முடிச்சு போட்டு என்ன பேசிக்கிட்டு இருக்க இப்ப சம்மந்தம் இல்லாம?
இங்க பாருங்க, நான் சுத்தி வளசலாம் பேச விரும்பல. எல்லா முதல் மரியாதை உங்க மூத்த மகனுக்கும் கிடைக்குது இந்த வீட்டுல. எங்களுக்குன்னு ஏதாவது மரியாதை இருக்கா? என் புருஷனுக்கு ஏதாவது மரியாதை இருக்கா இந்த வீட்டுல? தோட்டம் துறவு பாக்கிறதுல இருந்து கணக்கு வழக்கு பாக்கிறதுல இருந்து எல்லாம் உங்க மகன் தான் பாக்குறாரு, பெரிய மகன் தான் பாக்குறாரு. ஒரு தென்னந்தோப்புல போய் இளநீ எடுத்தாலும் கணக்கு வழக்கு அவர் தான் பாக்குறாரு. வெள்ளாம ஒன்னாலும் அவர் தான் எடுத்து பாக்குறாரு எல்லாத்தையுமே. ஒரு வீட்டுக்கு விசேஷத்துக்கு போனோம்னாலும் அவர் தான் முதல் நாள் போயிட்டு வராரு. இருந்தா நேத்து கூட அந்த பையன் பிறந்த நாள் பிறந்த நாளைக்கு வந்து கூப்பிட்ட வந்தேன் அந்த பையன். அப்ப என்ன பண்ணியா, எங்களை மச்சான் அந்த பத்திரிக்கை கொடுத்தியா, உங்க மூத்த மகனையும் மூத்த மருமகனையும் தான் கூட்டு போறியான். அப்ப எங்களுக்கு இந்த வீட்டுல என்னதான் மரியாதை இருக்கு?
இப்ப நீ எனத்துக்கு இப்படி இருமி புறையேற அளவுக்கு பேசிக்கிட்டு கிடக்க? எனத்தை கண்டுகிட்டும் நீ எல்லாம் பேசிக்கிட்டு தர்ற?
இங்க பாருங்க, நான் நியாயத்தை தான் கேட்கிறேன். நான் ஒன்றும் அநியாயமெல்லாம் கேட்கல. இந்த வீட்டுல ஒருத்தர் தான் உங்க மூத்த மகன் மட்டும் தான் வாரிசா? என் புருஷன் வாரிசு கிடையாதா? அவருக்குன்னு ஒரு முதல் மரியாதை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஆசைப்பட மாட்டேன் நான் பொண்டாட்டியா?
என்னடா என்னடா சுப்பியா, உன் பொண்டாட்டியை பேச விட்டு வேடிக்கை பார்த்துக்கிறியா? ஏமா அவ கேட்கற என்னமா தப்பு இருக்கு? எல்லாமே அப்படிதான் நடந்துட்டு இருக்கு இந்த வீட்டுல. எதை எடுத்தாலும் அண்ணத்தை முன்னாடி வந்து நிக்க வைக்கிறீங்க. என்னை எதனால மதிச்சு கூப்பிடுறீங்களா, இல்ல என்கிட்ட ஏதாவது கலந்து பேசுறீங்களா?
ஏப்பா தம்பி, நீ பேசுறது ரொம்ப தப்புப்பா. நீ உள்ளூர்லயே இல்ல, படிக்கிறேன் படிக்கிறேன்னு சொல்லி வெளியூர்ல தான் இருந்த ரொம்ப நாளா. அதுக்கப்புறம் கல்யாணம் கட்டிட்டு போய் உன் பொண்டாட்டி ஊர்லயே செட்டில் ஆயிட்ட. நீ இந்த ஊர்லயே இல்ல. நம்ம ஊரு நடப்பு வழக்கு எதுவுமே உனக்கு தெரியறது கிடையாது. உன்னை எப்படி இப்ப ஊர் தலைவர் நிக்க வைக்க முடியுனாங்க? சின்ன வயசுல இருந்தே இந்த ஊர்லயே பிறந்து வளர்ந்து உங்க அப்பாவுக்கு அப்புறம் அவரோட கடமையை பூரா உங்க அண்ணன் தான் சரியா செஞ்சுக்கிட்டு வராப்புல. நம்ம ஊர் வளமை எல்லாம் உங்க அண்ணன் தான் தெரியும். அதனாலதான் நாங்க அவரை நிக்க வைக்கிறதுக்கு கேக்குறோம்ப்பா. உனக்கு என்னப்பா தெரியுது பத்தி?
சும்மா நிப்பாட்டுங்க நீங்க. நாங்களாம் காலேஜில் போய் ரெண்டு டிகிரி படிச்சுட்டு வந்தவங்க, எங்களுக்கு இதெல்லாம் பழக தெரியாதா? எனக்கு நாலு இந்த ஊர் தலைவராக இருக்கிறதுக்கு பெரிய நாலு டிகிரி இப்போ முடிச்சுட்டு வரணுமாக்கும். என்ன செய்யணும்னு சொன்னீங்கன்னா அதை என் புருஷன் செய்ய போறாரு, அது செய்ய தெரியாதாக்கும். என்ன மனம் முழுங்குற வேலையா அப்படியே?
இங்க வாருமா, நீ பேசுறது வந்து ரொம்ப தப்புமா. நீங்க போய் காலேஜ்ல படிக்கிற படிப்பு வேற, ஊர் நடப்பு வழக்கு வேற. நீ நாலு டிகிரி கூட படிச்சிருக்கலாமா, அது வேற விஷயம். ஏட்டு சொரக்கா கைக்கு உதவாது, புரியுதா? அது மாதிரி ஒரு ஊரை வந்து கட்டி காப்பாத்தி ஒரு பஞ்சாயத்தை கட்டி காப்பாத்துறது சாதாரண விஷயம் கிடையாது. இது வந்து ரொம்ப பகுத்தறிவான ஒரு விஷயம். நீ படிச்ச படிப்பு புத்தகத்துல எல்லாம் இருக்காது, புரியுதா? என்ன விஷயத்தை எப்படி செய்யணும், ஒரு சூழ்நிலை வந்தா அதை எப்படி சமாளிக்கணும் அப்படின்றதுக்கெல்லாம் வந்து பக்குவம் வேணும், அனுபவம் வேணும், வயசு வேணும். இதெல்லாம் உன் புருஷனுக்கு கிடையாது.
நீங்க யார் ஃபர்ஸ்ட்? நீங்க எதுக்கு தேவையில்லாம எங்க குடும்ப விஷயத்துல தலையிடுறீங்க?
இந்தாடி, உனக்கு எப்படி திமிரு இருந்தா அவர் எவ்வளவு பெரிய மனுஷன் ஊர்ல, அவர் வயசு என்ன, கொஞ்சம் கூட வயசுக்கு மரியாதை கொடுக்காம அப்படி படக்குன்னு பேசிக்கிட்டு தர்ற. உனக்கு எப்படி கொழுப்பு இருந்தா அப்படி பேசிக்கிட்டு தெரியுவீங்க?
மதினி விடுங்க மதினி, பரவாயில்ல. அந்த பிள்ளை சின்ன பிள்ளை தெரியாம பேசிடுச்சு, நான் பேசுனதும் தப்புதான். சரி, நீங்க உங்களுக்குள்ள பேசிக்கிங்க, ஃபர்ஸ்ட் பேசி முடிவெடுங்க, நான் அப்புறமா வரேன்.
இங்க பாருங்கப்பா, நீங்க ஒன்றும் தப்பா எடுத்துக்கிறாதீங்க. அவெல்லாம் ஒரு ஆள்றானா, அவ சொல்றதை நீங்க மனசுல எதுவும் வச்சுக்கிறாதீங்க.
இல்ல மதினி பரவாயில்ல, நான் அப்புறமா வரேன்.
என்ன எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்கண்ணே, ஏதோ சின்ன பிள்ளை தெரியாம பேசிருச்சு, நம்ம ஊர் நடப்பு வழக்கம் அந்த பிள்ளை தெரியாதுண்ணே.
இல்லம்மா, அதெல்லாம் ஒண்ணு எடுத்துக்கலாமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பாத்துக்கிறேன்.
இங்க பாருமா, நீ பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லை பாத்துக்க. என்ன நீ ஓவரா பேசிக்கிட்டு இருக்க? அந்த மனுஷன் அவ்வளவு பெரிய ஆளு, கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்காம அவர் அப்படி பேசி அனுப்பி விடுற. அவர் மூஞ்சியே செத்து போச்சு. நீ ஏதோ ஒரு புள்ளையா, நீ ஏதோ என்னத்த படிச்சியோ தெரியல. அட நீங்க வேற சமந்தி, இவ என்னத்த படிச்சா படிச்ச என் பாட்டை கருத்தியா, எழுதினவ ஏட்ட கருத்தியா? நீ இவ படிச்சு அவன காலேஜுக்கு, என் மகனை மயக்கிறது தானே காலேஜுக்கு வந்திருக்கா, ஏமாத்தி அவனை கல்யாணம் முடிக்கிறது தானே காலேஜுக்கே வந்திருக்கா, இவன் என்னத்த படிச்சு கழிச்சிருக்க போறா? அம்மா விடுங்கம்மா விடுங்கம்மா, தேவையில்லாத பேச்செல்லாம் பேசாதீங்க. அந்த பிள்ளை ஏதோ வாய்க்கு பத்தாம பேசி பிடிச்சி விடுங்கம்மா. எதை விட சொல்ற, எதை விட சொல்ற? இவ்வளவு ஆரம்பத்துல இருந்து இப்படியே விட்டதுனால தான் நம்ம தலையில ஏறி நம்ம தலையிலே மிளகா அரைக்க பாக்கறா தெரியுமா?
இங்க பாருங்க, தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிட்டு தெரியாதீங்க. நான் கேட்கறது நியாயமாத்தான் கேட்கறேன். நான் யாருக்கும் பயப்படலாம் அவசியம் இல்லை, புரியுதா? நீங்க ஏதோ என் மாமியார் பேசுறீங்க, சரி போனா போதுன்னு விட்டுட்டேன். அவங்க யார் அவங்க தேவையில்லாம என்ன கேள்வி கேட்கறாங்க? இங்க பாருங்க, நீங்க யாருங்க தேவையில்லாம என்ன கேள்வி கேட்கறீங்க? உங்களுக்கு எனக்கு என்ன இருக்கு?
இங்க பாருமா வெண்ணிலா, நீ இது யார்கிட்ட பேசுறேன்னு தெரியாம பேசிக்கிட்டு இருக்க. என்ன அந்த ஊர் தலைவர்ல ஒரு ஆள் நினைச்சியா? நீ பேசினா கம்முனு எந்திரிச்சு நான் பயந்துட்டு போறதுக்கு. நான் இந்த வீட்டுல சம்மந்தம் பண்ணியிருக்கேன், நான் இந்த வீட்டு சம்மந்தி பொண்ணு எடுத்திருக்கேன், எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. என் சம்மந்தி குடும்பத்துக்கு ஒன்னா கேள்வி வைக்கிறதுக்கு எல்லா ரைட்ஸும் எனக்கு இருக்கு. என்னைய வந்துகிட்டு நீ இந்த மடக்கிறது பிராக்கெட் போடுறது இதெல்லாம் இந்த வாயில வச்சுக்கிறாத, புரியுதா?
இங்க பாருங்க, நீங்க இந்த வீட்டுல பொண்ணு எடுத்திருந்தா உங்க சம்மந்திட்ட பேசுங்க, உங்க மருமகிட்ட பேசுங்க, யார்கிட்டனாலும் பேசுங்க. என்கிட்ட பேசுறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது.
என்னடியே என்ன ஓவர சட்டல பேசிட்டு திர்ற? அவங்க யார் நினைச்ச? என் சம்மந்தி முறைப்படியே கல்யாணம் பண்ணி என் பொண்ணை கூட்டிட்டு போனவங்க. உனைய மாதிரி என் மகனை திருத்தனமா கூட்டிட்டு வந்தவங்க கிடையாது. என்னம்மா என்ன ரொம்ப ஓவரா பேசுறீங்க? நான் இருக்கும்போதே என் பொண்டாட்டி இந்த அளவுக்கு ஆள் ஆளுக்கு வந்து பேசிட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? தழுங்க சம்மந்தி இன்னைக்கு அவனை. ஏண்டா உன்னை எல்லாம் வளர்த்த வளர்ப்புக்கு வாலிபம் பண்ணதுக்கு நீ என்னைய ஏத்தி கேள்வி வைக்கிறியா? நேத்து வந்து உன் பொண்டாட்டி உனக்கு வசதியா போயிட்டா நான் உனக்கு அப்படி தெருனாக்க. ஏண்டா உன் பொண்டாட்டி மட்டும் இந்த வீட்டுக்கு வாக்கப்பட்டு வந்தாளா? அந்த அன்னைக்கிற வருவ மாதிரி யாரி அவ இந்த வீட்டுக்கு வாக்கப்பட்டு வந்து எத்தனை வருஷமாச்சு? இன்னும் என்னை எதிர்த்து ஒரு பேச்சு பேசியிருப்பாளா வச்சிருப்பாளா? அந்த இப்ப கூட வரு இம்புட்டு பிரச்சனை நடந்துருக்கு. அவ எதுனாலும் மூச்சு விடுறாளா முத்து கொய்க்கிறாளா? இவ என்ன பேசி திருறா? இவ என்னத்தை கண்டு விட்டா? இந்த வீட்டுக்காக என்ன செஞ்சுட்டா?
ஆமா, எல்லா பொறுப்பையும் உங்க மூத்த மகனுக்கும் மூத்த மருமகளுக்கும் கொடுத்தீங்கன்னா அவங்க அப்படித்தான் பண்ணுவாங்க. பின்ன பதவி கையை விட்டு போயிரும்ல, கொத்துச்சா வீடு பிறந்து இறங்கிரும்ல. அப்ப வாய் அமைதியா தான் இருக்கணும். ஆனா எங்களுக்கு என்ன ஆதாயம் இருக்கு? எங்களுக்கு ஒரு ஆதாயம் இல்லை, நாங்க பயப்படாம பேசுறோம். அது மட்டுமா, இந்த வீட்டுல என்ன யாராவது மதிக்கிறீங்களா? இல்ல என் புருஷனை தான் மதிக்கிறீங்களா? நண்டு சுண்டையா யாரும் மதிக்கிறது இல்ல. இந்த ஊர்ல யாராவது மதிக்கிறாங்களா? நானும் இந்த வீட்டு மருமக தானே, என்னை யார் என்னன்னு கூட கேட்கறது கிடையாது. ஆனா அந்த அம்மா போனா மட்டும் உங்க மூத்த மருமகளை மட்டும் அக்கா வாங்கக்கா வணக்கங்க்கா உட்காருங்காண்டு அவ்வளவு மரியாதை கொடுக்குறாங்க. எங்க போனாலும் எங்களுக்கு அந்த மரியாதை ஏன் கிடைக்க மாட்டேங்குது? எங்களுக்கு நீங்க முக்கியத்துவமே கொடுக்கறது இல்ல, மதிக்கிறதே இல்ல. வீட்டுல இருக்கவங்க மச்சான் தானே வெளில இருக்கவங்க மதிப்பாங்க.
இங்க பாருமா, மதிப்பு மரியாதையெல்லாம் தானா தேடி வரணும். மத்தவங்க நம்மளை பார்த்து தானா கொடுக்கணும். அதை விட்டுட்டு கேட்டு வாங்க கூடாது, புரியுதா? அவங்க மத்தவங்க நமக்கு மரியாதை கொடுக்கணும், நம்ம நடந்துக்கணும். ஃபர்ஸ்ட் தன்னைத்தானே மரியாதை கிடைக்கணும். இந்த மாதிரிலாம் கேட்டு வாங்கினா அதுக்கு பேர் மரியாதை இல்ல.
அதுக்கு எங்களுக்கு கொஞ்ச நாள் வழி விட்டு கொடுக்கணும். நீங்க எந்த பொறுப்புமே எங்க கையில கொடுக்காம இருந்தா அப்படி எப்படி எங்களை நாலு பேர் மதிப்பாங்க? எல்லாத்தையுமே நீங்களே பண்ணிக்கிறணும் வச்சுக்கிறணும். எங்க கையில எதுவுமே ஒப்படைக்க கூடாது. நாங்க அப்புறம் இந்த வீட்டுல எதுக்கிட்டே இருக்கோம்?
நாளைக்கு என் மகன் பெருசாகி வந்தேன்னா அவன் கூட எங்களை மதிப்பேனா? உங்களுக்கு இந்த வீட்டுல என்ன மதிப்பு இருக்கு மரியாதைன்னு கேட்பேன். நாளைக்கு என் பெத்த பிள்ளை கூட நீ மதிக்காது. ஏம்மா இப்ப என்னம்மா விடுமா, நம்ம குடும்பத்துல இருந்து யாரு நின்னா என்னம்மா விடுமா, அவன் தம்பியே நிக்கட்டும்மா, ஒன்னும் பிரச்சனை இல்லம்மா. இதுக்கு எதுக்குமா சண்டை போட்டு கிடைக்குங்க தேவையில்லாம? ஏ சும்மா இருடா கணப்பையில. அதே எப்படிடா மூத்தவன் நீ இருக்கும்போது இவன் எப்படி வந்து நிக்கலாம், இல்ல எப்படி நிக்கலாம்னு கேக்குறேன். அதானே, அது மட்டுமா இந்த தம்பிக்கு என்ன தெரியும்? இந்த தம்பி இப்ப ஊர்ல மாசத்துல அஞ்சு நாள் ஊர்ல இருக்காரு, இருபத்தஞ்சு நாள் உங்க மாமியார் வீட்டுல உட்காந்துருக்காரு. இவர் எப்படி ஊரை பாப்பாரு? இவர் ஊர் தலைவர் ஆக்கி விட்டு நாளைக்கு நம்ம தான் ராத்திரி வாசல் வந்து கிடக்கணும்.
நீங்க பொறுப்பை கொடுத்து பாருங்க, அதுக்கப்புறம் நாங்க எங்க இருக்கோன்றது தெரியும். ஆமா, இந்த வீட்டுல ஒரு பொறுப்பு இல்லாட்டினா அப்ப நாங்க அங்க இங்கேயும் போத்தேன் செய்வோம்.
எத்த விடுங்க அத்தை, உங்க மகன் சொன்ன மாதிரி தம்பியே நிக்கட்டும் அத்தை. யாரு நின்னா என்ன நம்ம வீட்டுல தானே அத்தை, எங்கிட்டனாலும் எங்கிட்ட அடுத்தவன் நிக்காம நம்ம வீட்டு ஆளு இருந்தா சரி அத்தை, விடுங்க அத்தை, அவரே நிக்கட்டும் அத்தை. பாத்தியாடி பாத்தியா அவ எப்படி பொறுமையா இருக்கவாரு பூமாதேவி மாதிரி. இம்புட்டு பேச்சு நீ பேசினியே, அவ இது வரைக்கும் எதனால வாய் விட்டாளா? இப்ப அவ புருஷன் சொன்ன ஒரே வார்த்தைக்காண்டி அவள என்ன பண்றா, தம்பியா நிக்கட்டும்ன்றா. அப்படி இருக்கணும் வீட்டுக்கு வந்த மருமக பெருந்தன்மையா இருக்கணும். அவ குடும்பத்தை நிர்வாகத்தை பண்ணுவா. நீயா அத்தே சிடு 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 நல்லா சோளம் பொரிஞ்சது மாதிரி பொரிஞ்சு கிடைக்கியே, நீ எப்படி குடும்பத்தை எடுத்துக்கு போவ? உன்னை நம்பி எப்படி பொறுப்பு கொடுக்க முடியும்?
ஆமா ஆமா, இப்படியே நடிச்சு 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 தானே குடும்பத்துல இருக்க எல்லாத்தையும் ஏமாத்தி வச்சிருக்காங்க. எனக்கெல்லாம் அப்படியெல்லாம் ஏமாத்த தெரியாது. நான் எதா இருந்தாலும் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா சொல்லிடுவேன். நான் பட்டு பட்டுன்னு சொல்லிடுவேன். அவங்கள மாதிரி உள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியில அப்பாவி மாதிரி எனக்கு நடிக்க தெரியாது.
என்ன பயங்கரமான சண்டையா இருக்கு, என்னாச்சு?
இப்ப நீ முடிவா என்ன தாண்டி சொல்ற?
எத்தனை தடவைதான் சொல்றது? ஊர் தலைவருக்கு எங்க வீட்டுக்காரர் நிப்பாரு, அதைத்தான் சொல்றேன். இது சும்மா திரும்ப திரும்ப சொல்லிக்க வர முடியாது. மாமாவே சொல்லிட்டாருல, அப்புறம் என்ன?
இம்மா விடுமா, என் தம்பியை நிக்கிட்டு விடுமா. நம்ம வீட்டுல யார் நின்னா என்ன இருக்கு, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, விடுமா பிரச்சனை இதோட. ஓஹோ, முதல் மரியாதை சண்டை ஓடிக்கிருக்கா. சண்டை ஓடட்டும் சண்டை ஓடட்டும். அங்கிட்டும் அண்ணன் கையிலையும் இந்த அங்கம்மா கையிலையும் பொறுப்பு இருந்தா நம்மளால அஞ்சு வயசா புடுங்க முடியல, எதுவுமே செய்ய முடியல. இவ கைக்கு பொறுப்பு இருந்தா நல்லதுதான், நம்ம இஷ்டத்துக்கு ஏமாத்தி வாங்கிக்கலாம்.
அதுவும் இல்லாமல நிர்வாகம் பண்றேன் நிர்வாகம் பண்றேன்னு சொல்லி வீட்டில் இருக்க சொத்தை பூரா அள்ளி கொண்டு போய் ஊருக்கு கொடுத்துருக்கீங்க. இப்படியே கொடுத்துருந்தா நாளைக்கு நம்ம குடும்பம் ரோட்ல பிச்சை எடுக்க வேண்டியது. எங்களுக்கு ஒரு மகன் இருக்கான், அவனுக்கு நாலு சொத்து ஊத்து வேணாமா?
ஏமா இப்ப என்னம்மா செஞ்சுட்டாங்க? யாருக்கு மல்லி கொடுத்துட்டோம்? நம்ம வீட்டுல வேலை செய்யறவங்களுக்கு தான் கொடுக்குறோம். அவங்க எத்தனை வருஷமா வேலை செய்யறாங்க வைக்கிறாங்க, அவங்களுக்கு ஒன்றும் செய்ய வேணாமா வைக்க வேணாமா?
உங்களுக்கு என்ன கடத்தங்காய எடுத்து வழி பிள்ளையார் குறைச்சிட்டு போய்கிட்டே இருப்பீங்க. உங்க வீட்டுல இருந்து கொண்டு வந்தீங்களா உங்க சொத்தா? நீங்க கையெழுத்துல கொடுக்க போறீங்க. உங்களை எல்லாரும் நல்ல வரலன்னு சொல்லணும், அதுக்காக நீங்க கொடுக்க சொல்லிட்டு பேசாம நிப்பீங்க. என்னாலலாம் அப்படிலாம் இருக்க முடியாது.
என்ன என்ன பிரச்சனை இங்க? என்னத்துக்கு கத்திட்டு கிடக்கீங்க? வாடி சரசி பா, நீ ஏன் வந்து அந்த நாயத்தை கேளு. உங்க அண்ணன் ஊர் தலைவருக்கு நிக்கிறேன்றாரு, ஆனா உன் தம்பியாரே நான் தான் நிப்பேன்றியா. அதுக்கு அவன் பொண்டாட்டியும் சாப்பிட தட்டுறா. நீ அந்த நாயத்தை கேளு, நீ கூட பிறந்தவ தானே. இதுல என்ன இருக்கு? அண்ணன் நின்னா என்ன, தம்பி நின்னா என்ன, யாரோ ஒருத்தர் நிக்க வேண்டியதே. நம்ம குடும்பத்துல யாரும் இருந்தா என்ன இருக்கு? தம்பி என்ன நின்று போறியா? அவன் இது வரைக்கும் எதுலையுமே நின்னது கிடையாதுல. நீ எல்லாம் ஒரு ஆளு, உன்னைய போய் நான் பேச கூப்பிட்டேன் பாரு, ஆளு மண்டையும். நீ அவனை மொத்தம் நீ இருப்ப. எத்த இப்ப நான் என்ன தப்பா சொல்லிட்டேன்? அவன் இந்த வீட்டுல பிறந்தவன் தானே, அவனுக்கு எந்த மரியாதையும் கொடுக்க வேணாமா? அவன் கேட்கற என்ன தப்பு இருக்கு? எல்லாத்தையுமே அண்ணனே வந்து எடுத்துக்குது, பூரா நிர்வாகமும் அண்ணனையும் பாக்குது. இந்த அங்கம்மா தான் எல்லா வீட்டு பொறுப்பு பூரா பாக்குறா. அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் எதுக்கு இருக்காங்க? அவங்களுக்குன்னு எதுவும் பொறுப்பு கொடுக்கணும்ல. ஆமா ஆமா, நீயும் உன் தம்பி எப்படி நிர்வாகம் பண்ணுவீங்க, எப்படி பொறுப்பா இருப்பீங்க எங்களுக்கு தெரியாது பாரு. முகம் கட்டி ஆளியும் பாருப்பான்ட்டு. எல்லாத்துக்கும் காரணம் தான் நிக்கிறாள் எங்க அம்மா. அப்படியே அம்சவேணி குந்தாணி, இவதான் எல்லாத்துக்கும் காரணம். எங்க அண்ணனை ஏத்தி விட்டுருவா, எங்க அம்மாவை ஏத்தி விட்டுருவா. ஏத்தி விட்டு ஒண்ணும் தெரியாத பிள்ளை மாதிரி அப்படியே அமைதியா நின்னுக்குவா. ஏய் நிறுத்தடி, நானும் பாத்துக்கே இருக்கேன், ரொம்ப ஓவரா பேசிக்கிருக்க. என் மருமக அவார்டு நிக்கிறான், அவன் எடுத்துக்கிட்டு கரைச்சி கொட்டிட்டு கிடக்க. உனக்கு புருஷ வீட்டுல போய் பொழைக்க வக்கு இல்ல, அங்கே வந்து உட்காந்துக்கிட்டு இங்க எங்க குடும்பத்தை வந்து சண்டை எடுத்து விட்டுக்கிட்டு பார்த்தா அதுக்கு அவனே ஒரு உதவாக்கற, அவனுக்கு சப்போர்ட் பண்ண உட்காந்துருக்க, நீ ஒரு உதவாக்கற. எத்த விடுங்க அதான் பேசி முடிச்சாச்சுல, அவரே நிக்கிட்டுன்னு சொல்லியாச்சு, நீ வந்து சண்டை போட்டு கிடைக்கீங்க, விடுங்க.
அப்பா எப்படியோ நம்ம புருஷன் நிற்கிறதுக்கு எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க, இது போதும். இனிமேல் இந்த வீட்டில் இப்படி சண்டை போட்டு சண்டை போட்டு நம்ம காரியத்தை பூரா சாதிச்சுக்கிறணும். இப்போ இவர் ஊர் தலைவர் ஆகட்டும், அதுக்கப்புறம் அந்த பொம்பளை இருக்க கொத்துச்சாவியை வாங்கிட்டு வீட்டு பொறுப்பை நான் ஏற்றுக்கிறணும். அப்பதான் எனக்கு தனியாக மரியாதை நடக்கும்.
இந்த வெயிலுக்குள்ள வேசாம வீட்டுல இருந்துக்கலாம்ல, மாத்தடிக்கு போகணும் மாத்தடிக்கு போகணும் கூட்டு வந்துட்டேன். இவ யாரு கிறுக்கியா இருக்கா? ஒரு கூறும் இல்ல வாரும் இல்ல, ஆளே தந்தி வளர்ந்துருக்க. சின்ன தெரிஞ்சுக்க இப்பதான் கல்யாணம் முடிஞ்சிருக்கு, அது என்னனாலும் பேசி கிடக்குங்க. நம்ம ரெண்டு பேரும் வீட்டுல உட்காந்துருந்தா நல்லா இருக்கும். அது வாட்டுக்கு ஜாலியா இருக்கட்டும், சாயந்தரம் போவ வீட்டுக்கு.
ஐயா, அட ஆமாக்கா, நான் மறந்தே போயிட்டேன். எனக்கு அந்த ஞாபகமே இல்லை. எதுக்குடா இந்த அக்கா அங்க ஒண்ணு அங்க ஒண்ணுன்னு சொல்லி நினைச்சிட்டே இருந்தேன். இதுக்கு தனியாக்கும் நான் ஒரு கூறு எட்டவன்.
ஆமா ஆமா, அழகுமணி பாட்டி சொல்றது கரெக்ட் தான். எனக்கு கல்யாணம் ஆன புதுசுல கூட என் மாமி அப்படித்தான் எங்க வீட்டுல விட்டுட்டு அங்கிட்டு இங்கிட்டு எங்க நாள் ஓடி போயிடும். ஆனா இப்ப எல்லாம் மாதிரி எங்கேயாவது போகுதான்னு வீட்டை விட்டு எங்கேயும் அசையாது. எங்கடி ஒருத்தையும் காணா, அங்கம்மாவை காணா, ராணியை காணா, என்ன செய்யறாளுங்க? வர சொல்லிவிட்டேன்.
ராணி வருவா, அவ வராம எங்க போக போறா? அங்கம்மா அக்கா வீட்டுக்கு போன் போட்டேன், என்னமோ சத்தமா கேட்டுக்கு இருந்துச்சு. இந்த வாரம் என்னச்சு என்னன்னே தெரியல.
என்ன சத்தம் கேட்டு இருந்துச்சு? அவங்க வீட்டுல ஆளுங்க நிறைய இருக்காங்களே, நம்ம பேசிக்கிருப்பாங்க.
இல்ல வாட்டி, என்னமோ சண்டை மாதிரி சத்தம் கேட்டுக்கு இருந்துச்சு. சீனிமா பாட்டிலாம் கத்திக்கு இருந்துச்சு, என்னன்னு தெரியல. என்ன காண கேட்டேன், நான் வாரேன்டி அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருச்சு.
தெரியலையே என்னாண்டு. அந்த வந்திருக்கால அந்த டங்கு, இந்த டான்ஸ் குதிரை, அவ குழந்தை மண்டாட்டி, அவ என்ன சண்டை எடுத்தால நம்ம தெரியலையே. அவ வந்தாதான் வீட்டுல சண்டே வரும்.
இருக்கு இருக்கும், அந்த புள்ள சரியே கிடையாது. எப்ப வந்தாலும் எனக்கு நானும் குடும்பத்துக்குள்ள சண்டை எழுதுறதுக்கே தான் எனக்கு தெரியுது, என்னன்னு தெரியல. வரட்டும் கேட்போம்.
ஒரு நாளைக்கு எல்லாரும் சேர்ந்து அடியை போட்டு விட்டு முடியும், கூப்பிட்டு வச்சு மாத்தடியில அவளை ரொம்ப சேட்டை பண்ணி தர்றா. ஆளும் மண்டையும் அவளும். இந்த வார அடி அங்கம்மா.
ஏக்கா வாக்கா, என்னக்கா போன படக்குன்னு கட் பண்ணிட்டே என்ன? என்னம்மா ஆச்சு? என்ன மூஞ்சிலாம் ஒரே வாட்டமா இருக்கு, என்ன எதுவும் சண்டையா?
ஏய் என்னடி உன்னை தானே கேட்குறான், எனக்கு இப்படி இருக்கவ, என்ன ஆச்சு? உன் மாமியார் சண்டை ஓட்டாப்லையா?
ஒன்றும் இல்லை வாட்டி, மாமியாலாம் எதுவும் சொல்லலவாவும். அது எங்களை என்ன சொல்லியிருக்கு, யார்ட்டையும் விட்டு கொடுக்காது. இது என் குழந்தை பொண்டாட்டி தான் தேவையில்லாம வீட்டில் பிரச்சனை பண்ணி விட்டா. என்னக்கா என்ன ஆச்சு, என்ன பிரச்சனை? இவரு கோயில்ல இருந்து அந்த தலைவர் வந்திருந்தாரு. அவர் வந்து இந்த ஊர் தலைவருக்கு நிக்கணும், ஆள் யாராவது நிக்கணும், நம்ம வீட்டுல இருந்து நிக்கணும், இத்தனை வருஷம் நிக்கல, இல்லை நாலு வருஷமா, இந்த வருஷம் நில்லுங்கன்னு சொல்லி கேட்க வந்திருந்தாரு. உங்க மாமா நிக்க சொல்லி சொல்லிட்டு இருந்தாப்புல. அதுக்கு என் மாமியாவும் சரிடா நீ நில்லுடா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்துச்சு. என் குழந்தையும் குழந்தை பொண்டாட்டி ஒரே சண்டை, எதுக்கு அவர் நிக்கிறாரு, என் புருஷன் நிக்க கூடாதுன்னா ஒரே சண்டை. அதுன்னு பேசி உங்க மாமா சொல்லிட்டாரு, நீங்க நின்றுட்டாரு. எங்க அத்தை மூத்த பேருக்கு அப்புறம் இப்படி இலையில எப்படி நிக்க முடியும், செய்ய முடியும்னு ஒரே சண்டை வீட்டுல.
அதானே, அது எப்படி அவனுக்கு என்ன தெரியும்? அவன் இந்த ஊர்லயே பாதி நாள் இல்லையே, அவன் வெளியூர்லயே தெரிஞ்சு தெரிஞ்சு அவனுக்கு என்ன தெரியும் இந்த ஊரை பத்தி? இல்லை என்ன முடிவெடுப்பான் அவன், எப்படி நிற்பான்? கருப்பையாதே நிற்கணும், அவனுக்கே எல்லாம் தெரியும் இந்த ஊரை பத்தி.
அது மட்டுமா, மேற்கொண்டு வயசுல மூத்தவர் அவர் இருக்கும்போது எப்படி அந்த பையன் சின்ன பையன் நிப்பாப்புல, அது நல்லா இருக்கும், அவரை மரியாதை இல்லாம நடத்துற மாதிரி ஆகி போயிருந்தா. அதை எங்க அத்தையும் சொல்லி சண்டை விட்டு கிடந்துச்சு. நாங்க ரெண்டு பேரும் வேணாம்ட்டோம். எங்கிட்ட நம்ம குடும்பத்துல இருந்தானே யாரும் நின்றுட்டு போட்டோம். அந்த தம்பி நின்றானே இவர் நின்றானே. எங்களுக்கு இந்த பதவியில எல்லாம் பெருசா ஆசை இல்லை, என் வீட்டுக்காருக்கும் ஆசை இல்லை. நாங்க சரின்னு சொல்லிட்டோம். ஆனா அந்த பிள்ளை இப்படி குதர்க்கமா பேசி பிடிச்சே, எனக்கு சங்கடமா போச்சு. எனக்கு என்னைய ஏதாவது பேசினா கூட பொறுத்துக்கிருவேன், அவரை போய் எப்படி பேசி பிடிச்சே, பாவம் மனசு வேதனைப்பட்டிருப்பாருல, அதை நினைச்சுதான் கஷ்டமா இருக்கு. ஏக்கா ரொம்ப ஓவரா பண்ணா சொல்லுக்கா. அழகுமணி பாட்டி சொன்ன மாதிரி கூட்டுக்கு வந்து நல்லா குமுறி விட்டுரும். குமுறி இங்க வச்சு நல்லா மரத்துல கட்டி போட்டு ஆட்டிய போட்டு அமுச்சு விட்டுருணுக்கா. ஓவரா பண்ணிட்டு திர்றா அவ, ஆளை பராள விடுறி போனா போயிட்டு போறா, ஏதோ வாய்ப்பு தான் பேசிக்கிட்டா, அதுக்காண்டி என்ன செய்ய முடியும்? ஏமா அப்படிலாம் விடக்கூடாதுமா. அவளுக்குலாம் அவளுக்கு சேர வேண்டிய சொத்தை தனியா பிரிச்சு கொடுத்துடணும். அவன் என்னதான் செய்யறான்னு பார்க்கணும். இருக்கிறத பூரா தொலைச்சு ரோட்ல விடுறாளா இல்ல இருக்கிறத வச்சு பெருக்கிறாளான்னு அப்பதான் அவ தெரியும் அவ திறமை என்னன்னு.
அதானே, நீங்க என்ன பொய்யும் புட்டுனால அதை பூரா சொத்து வத்தெல்லாம் கட்டி காப்பாத்தி இருக்கிறத பெருக்கி வச்சிருக்கீங்க. அவன் கையில கொடுத்தா என்ன வித்துட்டு போயிருப்பேன் பூராத்தையும்.
இல்லம்மா, சொத்தை பிரிக்கிறா இருந்தா எப்பயே பிரிச்சு கொடுத்துருப்போம்ல. சொத்தை பிரிச்சா குடும்பம் பிரிஞ்சு போயிருந்தா நாங்க சொத்தை பிரிக்காம வச்சிருக்கோம். மத்தபடி என்ன சொத்துக்கு ஆசைப்பட்டுக்கிட்டா பிரிக்காம வச்சிருக்கோம். அதை தனியா ஓடி போயிருங்க, குடும்பம் இருந்ததே தெரியாம போயிருமுக்காக தான் நானும் அவர் வைராக்கியமா முட்டுனால ஓட்டிக்கிருக்கோம். சொத்தை பிரிக்காம இருக்க போய் இந்த சரசு வந்து எங்க வீட்டுல உட்காந்துருக்கு. இப்போ என்ன குழந்தைய வாராப்ல இந்த சொத்தை பிரிச்சு கொடுத்துருந்தா இன்னும் இவ அவங்க அவங்க வீட்டுல உட்காந்துருப்பாங்க, யாரும் என்னன்னு கண்டுக்கிற மாட்டாங்க. ஒருத்தர் கூட பிறந்தவங்க ஒருத்தர் கொஞ்சம் கூட ஒரு பாசம் இல்லாம போயிருக்கோம். அந்த காரணத்துக்காகவே நாங்கள் பிரிக்க விடாம வச்சிருக்கோம் சொத்தை. என் மாமியாவும் அதுக்காக தான் பிரிச்சு சொத்தை பிரிக்க கூடாதுன்றாங்க.
அதெல்லாம் சரிதாக்கா, நீயும் மாமா மட்டும் பொறுமையா போய் என்ன செய்யறது? நீங்க எல்லாத்தையும் பொறுமையா காது பண்ணிக்கிட்டு தாங்கிக்கிட்டு சொத்தை பூரா பாதுகாத்து வைக்கிறீங்க, அது அவங்களுக்கு தெரியுதா? நீங்க நம்ம சொத்து மேல ஆசைப்பட்டுக்கிட்டு உட்காந்துருக்கீங்கன்னு அவங்க நினைச்சிட்டு தர்றாங்க.
விடுமா, அதுங்க வயசு அப்படி, அதுகளுக்கு அதெல்லாம் புரியற பக்குவம் இன்னும் வரல. அதுகளும் எங்களை மாதிரி வர்றப்ப எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிறீங்க. எனக்கு முன்னாடி எல்லாருமே வந்துட்டாங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இவ ஒருத்தி நேரம் கட்ட நேரத்தில் காமெடி பண்ணிக்கிட்டு. ஹாய் எல்லாருக்கும் ஹாப்பி வெனஸ்டே. என்னது ஹாப்பி வெனஸ்டேவா? ஏ மெண்டலு, இன்னைக்கு வெனஸ்டே லேடி, சனிக்கிழமை. ஏ வென்று, என்ன தெரியாதா நீ சனிக்கிழமைன்னு? ஹாப்பி வெனஸ்டேடி. என்னாடி ஆச்சு, முக்காடு ஓட்டு ஓட்டு மூளை மழுங்கி போச்சா? இன்னைக்கு சனிக்கிழமை திரும்ப திரும்ப ஹாப்பி வெனஸ்டே ஹாப்பி வெனஸ்டேன்னு இருக்க. லூசு, நீ தாண்டி அறிவு இல்லாம திருறை. இன்னைக்கு என்னன்னு தெரியுமா? மார்ச் எட்டு, இன்னைக்கு வெனஸ்டே. அது தெரியாம திருற. இன்னைக்கு நான் வந்து உனக்கு சொல்றேன், அப்பயும் உனக்கு புரிய மாட்டேங்குது. ஐயோ ஐயோ, மார்ச் எட்டத்தை அப்படி சொல்லிக்கிறீங்க மெண்டலு. அது வெனஸ்டே லேடி, உமன்ஸ் டேடி. ஆ அதைத்தையும் சொன்னேன், அதைத்தான் என் மகன் சொன்னான். உமன்ஸ் டே வெனஸ்டேன்னு சொல்லிட்டேன் தெரியாம. எல்லாருக்கும் ஹாப்பி உமன்ஸ் டே. இன்னைக்கு மகளிர் தினமா? எனக்கு யாருமே இல்லடி. அவ பரம்பு இருந்தா சொல்லியிருப்பா, பரம்பு தான் அங்கே போயிட்டாள் எங்க அண்ணன் வீட்டுக்கு. சரி, மகளிர் தினத்துக்கு என்ன செய்வோம்? வாங்க ஏதாவது செலிப்ரேஷன் பண்ணுவோம். எங்கனாலும் போய் ஹோட்டலில் போய் நல்லா சாப்பிட்டு வருவோம். நீ வேற, அங்க அங்கம்மாக்கா வீட்டுல ஒரே சண்டையா, அப்புறம் எங்கிட்டு ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்றது? என்னது அங்கம்மாக்கா வீட்டுல சண்டையா? ஏக்கா என்னக்கா சொல்றவ? அது ஒண்ணும் இல்லடி, இந்த என் குழந்தை மாட்டாட்டி தான் ஒரே பிரச்சனை பண்ணி விட்டா. ஏக்கா எனக்கு ஆரம்பத்துல இருந்தே அவளை பிடிக்கலக்கா. நீ வேக்கா அவளை போனா போதும் போனா போதுன்னு சொல்லிட்டே இருக்க. நீ பேசாம இருக்கா, அவளை பேசாம தட்டி தூக்கி கொண்டு போய் கடலை விட்டு வந்துடுறேன்ட்டு ஓவரா பண்ணிட்டு பெரிய உலக அழகி நினப்பு முகம் கட்டை பாரு.
கடல் எங்க இருக்கு? மெட்ராஸுக்கு போகணும், இங்கே யாருக்கு கடல்?
அப்பா ஓவரா அறிவாளியா இருக்கா பாட்டி. ஒரு பேச்சுக்கு சொன்னோம்னா அதுக்காண்டி நான் கடலுக்கு தூக்கிட்டா போட முடியும்? இப்படி ஏதாவது அங்கிட்டு குளத்துல தூக்கி போட வேண்டியது, இவ்வளோலாம் கடலுக்கு தூக்கி ஆக முடியும்? சரி சரி, இன்னைக்கு மகளிர் தினத்துக்கு நம்ம வீட்லயே எல்லாரும் சேர்ந்து பிரியாணியை போடுவோம். நானே போட்டு தரேன் எல்லாத்துக்கும் வாங்க. ஐ சூப்பர்க்கா, நீயே பிரியாணி போடுறியா? அப்புறம் என்னக்கா வாக்கா, வீட்டில் போய் எல்லாரும் பிரியாணி போட்டு சாப்பிடுவோம். அவளை வெறுப்பு ஏற்றுவோம் அந்த உன் குழந்தை மண்டாட்டிய. ஏ அதெல்லாம் ஒன்றும் பண்ணாதீங்கடி, தேவையில்லாம அவட்ட வம்பிழுக்காத. ஏற்கனவே குடும்பத்துக்குள்ள பிரச்சனையா இருக்கு, அவளை எதுவும் கண்டுக்காதீங்க, விட்டுருங்க. ஏக்கா நீ வீட்டுக்கு மூத்த மருமக, நீ இப்படி குட்ட குட்ட குனியறதுனால அவ ஓவரா போய்கிட்டு இருக்கா சொல்லிட்டேன். நீ வீட்டுக்கு மூத்த மருமகன்றத அதிகாரத்தை காட்டணும். உனக்கு தான் எல்லாம் இருக்கு, எல்லா முன்னுரிமையும் இருக்கு. மூத்த மருமகன்றதை விட அந்த வீட்டுக்காக நீ தான் அதிகமாக பாடுபட்டிருக்க. அவ என்ன பாடுபட்டிருக்கா? மாமியாரை பார்த்தாளா இல்லை நாத்தனாவை பார்த்தாளா? எதுனாலும் பண்ணியிருக்காளா? எதுவும் கிடையாது. நீ தான் அந்த வீட்டுக்காக பாடுபட்டு ஓடா உழைச்சிருக்க. உனக்கு தான் எல்லா அதிகாரமும் இருக்கு. நீ எல்லாத்துக்கும் விட்டு கொடுத்து போறதுனால தான் அவனை லேசு வந்துக்கிட்டா இருக்க. வெறுடி, அதுல என்ன இருக்கு? பொறுத்து போறதுனால என்ன இருக்கு? நம்ம மாமியாவை பார்க்குறோம், நம்ம நாத்தனாவை பார்க்குறோம், நம்ம வீட்டுக்கார கூட பிறந்தவங்க தானே. அவ கூட போட்டி ஓட்டுக்கு நானும் பார்க்காம இருந்தா அது வயசான காலத்துல என்ன செய்யும் பாவம்.
உன் நல்ல மனசுக்கு நல்லா இருக்குது எப்பயுமே.
சரி சரி, சகோதர சகோதரிகளுக்கு மகளிர் தின வாழ்த்து சொல்லணும், முதல்ல சொல்லிக்கிறோமா? சொல்லுக்கா சொல்லுக்கா, முதல்ல அதை சொல்லுக்கா, அதாக்கா முக்கியம். ஹாய் சகோதரிகள் அனைவருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். நம்ம சகோதரிகள் அனைவருமே கால் எடுத்து வைக்கிற எல்லா விஷயத்திலுமே வெற்றி அடையணும், எல்லாத்துலயும் சாதிச்சு காட்டணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். எல்லாரும் சாதனை பெண்மைகள் தான், நம்மளால எல்லாருனாலையும் சாதிக்க முடியும். எல்லாரும் ஒரு ஒரு வகையில சிறந்தவங்களா தான் இருப்போம். அதனால எல்லாருமே வந்து சாதிக்கணும். யாரும் அமைதியா வீட்டோட முடங்கி இருக்காதீங்க. வீட்டுல இருந்துகிட்டே எவ்வளவோ விஷயங்களை நம்ம செய்யலாம். அதனால எல்லாருமே வந்து வாழ்க்கையில நல்லா சாதனை படைக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோங்க.
பெண்கள் நினைத்தால் நடக்காதது எதுவுமே கிடையாது. பெண்கள் நினைச்சா ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஆக்க மட்டும் தான் செய்யணும், எதையும் அழிக்கக்கூடாது. நம்மளால ஒருத்தவங்களை உருவாக்கவும் முடியும், ஒருத்தவங்களை இல்லாம பண்ணவும் முடியும். அதனால எல்லாருமே நல்ல விதமா யோசிப்போம், நல்லதாவே செய்வோம், அடுத்தவங்களுக்கு உதவியா இருக்கணும் நம்ம வந்து. ஹாய் சிங்க பெண்களா, எல்லாத்துக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள். ஆ, மகளிர் தின வாழ்த்துக்கள் பாட்டி. அங்கம்மா, நம்ம திவ்யா சகோதரி மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்கல்ல, அதை மறந்துட்டியா? ஐயோ ஆமா பாட்டி, இந்த சண்டை வந்ததுல அதை கூட மறந்துட்டேன். சகோதரி மெசேஜ் பண்ணியிருந்தாங்கல்ல. ஹாய் திவ்யா சகோதரி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்புறம் பாப்பா எப்படி இருக்கு? அப்புறம் நீங்க சொல்லியிருந்தீங்க இந்த மாசம் பதினாறு வந்து உங்களுக்கு வளைகாப்புன்னு சொல்லிட்டு. நீங்க எங்களை இன்வைட் பண்ணதுல ரொம்ப சந்தோஷம் எங்க எல்லாத்துக்குமே. எங்களுக்கு வரணும்னு ஆசை தான், இப்போதைக்கு எங்களால் வர முடியல. பாப்பாலாம் பிறக்கட்டும், அப்போ என்னைக்காவது ஒரு நாள் வந்து நாங்கள் கண்டிப்பாக பாப்பாவை பார்ப்போம். நல்லபடியாக உங்க சீமந்தம் நடக்கணும். நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி உங்களுக்கு நார்மல் டெலிவரி ஆகணும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோங்க. நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, சாதாரணமாக இருங்க, டென்ஷன் இல்லாமல் இருங்க, ஃப்ரீயாக இருங்க. நீங்கள் எந்த அளவுக்கு ஜாலியாக இருக்கீங்களோ உங்களுக்கு நார்மல் டெலிவரி தன்னை போலவே ஆகிடும். நீங்களும் குழந்தையும் நல்லா சந்தோஷமா இருக்கணும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஆமாங்க திவ்யா சகோதரி, கவலைப்படாதீங்க, ஜாலியா இருங்க, அதெல்லாம் ஒரு மேட்டரே இல்லை. நல்லபடியா உங்களுக்கு நார்மல் டெலிவரி ஆகும், சரியா? குழந்தை பிறந்தோடனே மெசேஜ் பண்ணுங்க. அப்புறம் அனைத்து சகோதரிகளுக்கும் இனிய மகளிர் தின வாழ்த்துக்கள். நீங்கள் இன்றும் போல என்றும் வாழ்க்கையில சாதனை படைக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோங்க. அப்புறம் வீடியோ பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க. புதுசா பாக்குறவங்க கொஞ்சம் மறக்காம சப்ஸ்கிரைப் போட்டு விடுங்க. அப்பனாதான் நாங்க போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களை தேடி வரும். பெல் பட்டனையும் அமுக்குங்க, அப்பனாதான் நோட்டிபிகேஷன் கிடைக்கும் உங்களுக்கு. அப்புறம் ஆல்ரெடி பாக்குற சகோதர சகோதரிகள் எல்லாமே வந்து கமெண்ட்ஸ் கொடுக்கணும். கமெண்ட்ஸே கொடுக்க மாட்டேன்றீங்க போங்க. எனக்கு கமெண்ட்ஸ் கொடுத்தாதான் எனக்கு நல்லா கதை யோசனை வரும். இல்லாட்டினா நான் ரொம்ப டல்லாகி போயிடுவேன். என்ன சகோதர சகோதரிகள் ஒண்ணுமே கமெண்ட்ஸ் அனுப்பவே இல்லைன்னு. லைக் போடணும், கமெண்ட்ஸ் போடணும், மறந்துடாதீங்க. ஆமாங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி விட்டுறீங்க. அப்படி பண்ணீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோஸ் வந்து உங்களை வந்து சேராது. கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணணும். அப்போனா தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். டெய்லி நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களை வந்து சேருங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் வரப்போ நீங்கள் பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி மறக்காம வீடியோஸ் பாருங்க. நாளைக்கு சந்திக்கலாம்.